கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு இடம் இருக்குது உங்கள் தொகுதியில், போய் பார்த்துடலாம்னு சொன்னீங்கன்னா இதுதான் நான் அது என்னென்ன இடம்?
ஆமாம், இது வந்து கிளியூர் பாலம். இந்த பாலம் இது என்னால் மறக்க முடியாது. நான் வந்து எதிர்கட்சியில் எம்எல்ஏவாக இருக்கும் பொழுது நான் வச்ச கோரிக்கை சட்டமன்றத்தில். அப்போ என்னென்னா, இந்த பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பேஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா அது உடஞ்சி போய், இப்போ இருக்கிற பேஸ்லாம் கிடையாது, அப்போ உடஞ்சி போய் கிராக் விழுந்து எனி டைம் இது விழுந்துடும் இந்த பாலம்.
ஓகேங்க. ஓகே.
அப்படி இருந்த டயத்தில் அந்த பாலம் விழுந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட இது இந்த கிளியூர் இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிராமம் இந்த கிராமம் வந்து கிட்டத்தட்ட ஒரு தனி தீவு மாதிரி ஆகிடும்.
ஆமாங்க.
இங்கேருந்து இங்கே யாரும் போக முடியாத அளவுக்கு ஆகிடும் இங்கே. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தான் இது இந்த பாழடைஞ்ச பாலத்தை பற்றி நான் எடுத்து சட்டமன்றத்தில் நான் பேசுகிறேன்.
ஓகே.
இந்த அப்போ போகும்போது என்ன பண்ணேன், ப்ரிப்பேர்டாக போயிட்டு என்ன பண்ணேன், கீழே அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். ஃபோட்டோ எடுத்து பெருசாக சைஸ்லாம் வச்சுட்டு பாட்டு மாட்டேன். அப்போ வந்து இப்போ நம்முடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அண்ணன் தான் வந்து அப்போ பிடபிள்யூ மினிஸ்டர் உட்காந்துருக்கார் ஃப்ரண்ட் ரோவில். அப்போ நான் வந்து பேசுகிறேன், அந்த மாதிரி எங்கள் இந்த திருவெறும்பூர் தொகுதியில் இருக்கிற கிளியூருங்கிற பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலங்களில் கட்டத்தில் கட்டப்பட்ட பாலம் இன்றைக்கி இடிகிற தருவாயில் இருக்கும் பொழுது அதை நீங்கள் வந்து சீரமைச்சு தரணும், நிதி ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசுகிறேன். டிபார்ட்மெண்ட் மினிஸ்டராக எடப்பாடி அண்ணன் இருந்துச்சுன்னு பேசும்போது, இல்லை இல்லை அந்த பாலம் வந்து இப்போ பயன்பாட்டில் தான் இருக்குது, இப்போதைக்கு அதுக்கு தேவைப்படாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது, ஆனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஆனால் எப்போ வேணாலும் உழுற சுச்சுவேஷனில் இருந்தது.
சுச்சுவேஷன்.
Okay okay.
அப்போ அவங்க என்ன சொ பதில் சொல்லுவாங்கன்னா, அதிகாரிங்க என்ன பதில் கொடுக்குறாங்களோ அது சார்ந்து தான். ஏன்னா ரிப்போர்ட்டுங்கிறது அப்படி தானே, தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கும்பொழுது அவங்களால ஸ்பெசிஃபிக்காக ஒன்று சொல்ல முடியாது இல்லையா.
எஸ்.
அதிகாரிங்க சார்ந்து அவங்க சொல்லும் பொழுது இந்த மாதிரி நல்ல பயன்பாட்டில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு அவரும் சொல்லி உட்காந்துட்டார். இந்த பேப்பர் நான் எடுத்துகிட்டு போன பேப்பரை, பெரிய பேப்பரு இப்போ பிரிண்ட் அவுட் நான் எடுத்து வந்ததை ஒரு ஓஏவை கூப்பிட்டு இதை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுங்க இந்த பேப்பரை அப்படின்னு நான் சொல்கிறேன் நான். அப்புறம் அவங்கள அதை பார்த்துட்டு அதை சீரியஸ்னஸை புரிஞ்சுட்டு உடனே இது வந்து கட்டி முடிக்கப்பட்டது. ஸோ அதை பேசி நாங்கள் எடுத்து வந்தாலும் இங்கே இருக்க அதிமுககாரங்க என்ன சொல்லுவாங்க, எங்கள் ஆட்சியில் நாங்கள் தானே கொண்டு வந்தோம். நான் சரி பரவாயில்ல, யார் வேணால் கிரெடிட் எடுத்தாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் மக்களும் பாதிக்காமல் நாங்கள் கொடுத்த ரெக்வஸ்ட்டை வந்து சார்ட் அவுட் பண்ணணும்னு நினச்சோம், அது சார்ட் அவுட் ஆகி அப்போ அது பெருசாக மக்கள் வந்து கொண்டாடினாங்க.